யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி ஆயில்ய நட்சத்திரத்தை பற்றி பார்த்துடலாம். ஆயில்ய நட்சத்திரம் கடக ராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி புதன். ஸோ இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எந்த மாதிரி பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். இந்த வருஷம் நான்கு கிரக பயிற்சிகளும் உண்டு அப்படின்றதுனால எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் ஒன்று சேர வரப்போகுது அப்படின்றதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ ஹாப்பியாக தான் இந்த வருஷமே போக போகுது. ஃபஸ்ட்டு பெண்களுக்கான பலன்கள் பற்றி பார்த்துடலாம். ஸோ ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடிய பெண்களாக இருப்பாங்க. சின்ன வயசுலேருந்தே பொறுப்புகள் தலையில் வந்து விழுந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் இருக்கும் அவங்களுக்கு. அட் ப்ரெசன்ட் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நல்ல ஒரு உத்வேகத்தோடு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு எட்டில் வேறு சனி இருந்தது இல்லையா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த எட்டில் இருக்க சனி நகர்ற வரைக்கும் நமக்கு அது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். வேலை சார்ந்த விஷயங்களில் ரொம்ப தோய்வு நிலை வந்து வந்து போகும். உடல் ஆரோக்கியம் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினச்ச மாதிரி இருக்காது. திடீர்னு ஒரு அப் அண்ட் டவுன் வந்து போகும். அதாவது ஒரு ஆறுதல் கூட யாரும் சொல்கிறதுக்கு இல்லையே நமக்கு அப்படின்னு நினைப்போம். எல்லாரும் இருந்தாலும் நமக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருக்கும். அதாவது கணவன் மனைவி குழந்தைகள் குடும்பமாக இருந்தால் கூட நம்மக்கிட்ட என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்குன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ற மாதிரி லோன்லியாக ஃபீல் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு தாட்ஸ் எல்லாம் வந்து போகும். சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா இந்த மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல மாற்றங்களாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் நம்ம முகத்தில் ஒரு சின்ன மாறுதல் இருந்தால் கூட என்னாச்சு என்னாச்சுன்னு பதட்டமாக கேட்கறதுக்கான ஆட்கள் மாறக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கணவன்களை கணவனாக இருக்கட்டும், அப்படி இல்லைனாக்கா தாய் தகப்பன் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், அதாவது கல்யாணம் ஆகாதவங்க யாராக இருந்தாலும் நம்ம மேலே அக்கறைகள் அதிகமாகிறதே இங்கே கண்கூடாக பார்க்கலாம். வேலைக்கு போகிற பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வேலையில் இருக்கக்கூடிய பெரிய சங்கடங்கள் எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சம்பள குறைபாடுகள் தீரப்போகுது, பல நல்ல மாற்றங்கள் வரும். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக ஒரு அப்டக்கல்ஸ் வந்து போகும். அதெல்லாம் ரொம்ப பெருசாக எடுத்துக்காதீங்க. ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு கொஞ்சம் டவுனாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் திரும்பவும் பழைய கதை தான். நம்ம ஏற்படுத்த மாதிரியே பாசிட்டிவான விஷயங்கள் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, ஏற்கனவே சொன்ன மாதிரி அதே மாதிரி தான் போகும். நடுவில் சின்னதாக கொஞ்சம் வந்து ஒரு பிரேக் எடுக்கும். அதனால் அதை வச்சுலாம் எதுவும் மைனஸாக நினச்சிக்காதீங்க. இந்த வருஷம் திருமணத்துக்காக காத்திருக்கவங்களுக்கு, குழந்தைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு, புது வேலை மாறணும், கம்பெனி மாறணும், வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருடத்தில் நீங்கள் எப்படி ட்ரை பண்ணாலும் இந்த வருடம் முடியறதுக்குள்ளே நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை விஷயமுமே கை கூடுற காலமாக இருக்கும். அடுத்து ஆண்களுக்கான பலன்கள். அதாவது ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப பாசக்காரங்களாக இருப்பாங்க. குடும்பத்து மேலே அப்படி ஒரு பாசக்காரங்களாக இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக பேசக்கூடிய நபர்களாக இருந்தாலும் கூட ரொம்ப இளகிய மனசுக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புதன் அதிபதி அப்படிங்கிறதுனால மனசுக்குள்ளே ஒரு குழந்தைத்தனமாக இருந்துகிட்டே இருக்கும். மனசுக்குள்ளே ஒரு குழந்தைத்தனம் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். விளையாட்டு விஷயங்கள்லாம் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போல்லாம் போய் வெளியே விளையாடுறாங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் மொபைல்லையாவது ஒரு விளையாட்டு அப்படின்றத விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நபர்களாக தான் இருப்பாங்க. இவங்களுக்கு பணம் சேர்த்து வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். புதன் வந்து நம்ம பிறப்பு கட்டத்தில் நீசமாகாமலோ அஸ்தங்கம் ஆகாமலோ இருந்தால் பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே நம்மளுடைய அதிபதி கிரகம் சரியாக இல்லாத பட்சத்தில் மட்டும்தான் இந்த புதன் சம்மந்தப்பட்ட பண ரீதியான விஷயமோ வீடு வாங்குற விஷயமோ எல்லாமே ஒரு பிரேக்லேயே போய்கிட்டு இருக்கு. ஸ்டார்ட் பண்ணால் அதில் ஏதோ ஒரு தடங்கள் வந்துடுது, இப்படியே மாறி மாறி போகுது, எதிர்பார்த்த மாதிரி எதுவும் வரலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. நிறைய ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சா தடை வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கட்டத்தில் பார்த்தீங்கன்னா புதன் நீசமாக இருக்கும், அப்படின்னா ராகு பிடியில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நமக்கு வந்து கொஞ்சம் ட்ராபேக் வந்து வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கோச்சார கிரகங்கள் மாறும் பொழுது அதுக்கான பவர் நமக்கு கிடைச்சதுன்னா அந்த டைமில் இருக்கக்கூடிய முடிவுகள்லாம் டக்கு டக்குன்னு எடுத்துடலாம். தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வருஷமாக தான் இருக்கும். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே இவங்களுக்கு சுக்கிர தசையும் வந்துடுது. அதனால் காதல் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது, அப்படின்னா லவ் பிரேக் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி தான் இவங்க வந்திருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு திசைகள் ஆரம்பிக்கும் போது ஒரு ஒரு மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். சந்திர தசை போய்கிட்டு இருக்க நபர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது நாற்பதுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த நபர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வரலாம். ஏன்னா ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நட்சத்திரத்துக்கு சந்திரனுடைய தசை வரும்பொழுது ஆரோக்கிய குறைபாடுகள் வந்துட்டு போகும். நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், திடீர்னு விரல்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆக்டிவாக இருக்காது, கால்களில் நரம்பு பிரச்சனை வரலாம், காது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். இந்த பிரச்சனைகள்லாம் வந்து போகும். அதை வந்து உடனே மருத்துவர்கிட்ட போயிட்டு சரி பண்ணிக்கோங்க. நீங்கள் கை வைத்தியமெல்லாம் பண்ணாதீங்க. நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் சந்திர தசையில் வர்ற சமயத்தில் உடனே சரி பண்ணிக்கணும். ஏன்னா சந்திர தசை வந்து பார்த்திங்கன்னா தேய்பிற சமயத்துலேயும் வளர்பிற சமயத்துலேயும் வேறு வேறு மாதிரி வேலை செய்யும். அதனால் இந்த பத்து வருட சந்திர தசையில் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான சொல்யூஷன் பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு பண ரீதியான முன்னேற்றம் அப்படின்றது ரொம்ப அனுகூலமாக வரப்போகுது அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அரசு தொடர்பு கிடைக்கும். அரசு சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் பரீட்சை எழுதுறீங்க, வேலைக்கு போகணும்னு பிளான் பண்ணுறீங்கன்னா நிச்சயம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த வருஷம் கண்டிப்பான முறையில் இருக்குது. மாணவர்களுக்கான பலன்கள். மாணவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து புதன் திசையில் பிறக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கேதுவுடைய தசை வருது. அடுத்து ஒரு பதினாறு வயசுக்கு அப்புறமா இருந்து நமக்கு சுக்கிர தசை ஆரம்பிச்சிடுது. பதினாறு வயசுலேருந்து முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் சுக்கிர தசை போகிற காரணத்தினால படிப்பு ரீதியான விஷயங்கள், அதாவது கொஞ்சம் அறிவு கூர்மை எல்லாமே இருக்கும். இந்த சுக்கிர தசை ஸ்டார்ட் ஆகி முடியறதுக்குள்ளே அவங்களுக்கு வேலை, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம், குழந்தை, ஒட்டுமொத்த செட்டில்மெண்ட்டுமே அந்த வருஷத்துக்குள்ளே நடந்துடும். அதாவது இள வயசுலேயே வர்றதுனால பதினாறு வயசுலேருந்தே நமக்கு வந்து சுக்கிரதசை ஆரம்பிக்கிறதுனால காதல் வந்து போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது நல்லது கெட்டது தெரிஞ்சு அதுக்கப்புறமா அதுக்கான முடிவுகளை எடுத்துக்கோங்க.
படிப்பு ரீதியான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு வேறு ஏதாவது ஒரு தாட்ஸ்லாம் வந்துட்டு படிப்பை வேணாம் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு தடைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வர்ற சமயத்தில் என்ன பண்ணணும்னா பெருமாள் கோவில்களுக்கு போங்க, புத்தி கூர்மை ஏற்படுத்திக்கோங்க. டக்கு நமக்கு என்ன ஆகும்னா மீடியா பக்கம் போகலாமான்னு தோணும். அப்படி இல்லைன்னா படிப்பை கட் பண்ணிவிட்டு சினிமா பக்கம் வேறு ஏதாவது ஒரு பக்கம் போயிடலாம், இல்லைனாக்கா நம்ம வேறு ஏதாவது தொழில் பண்ணிக்கலாம், படிப்பு வேண்டாம் அப்படின்ற மாதிரி தாட்ஸ் எல்லாம் வரும். ஒரு ப்ளஸ் டூ முடித்த உடனே நமக்கு படிப்பில் ஒரு இன்ட்ரெஸ்ட் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த சமயத்தில் உங்களை வந்து பூஸ்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நல்ல நல்ல புத்தகங்கள் படித்து உங்கள் அறிவை வளர்த்துக்கோங்க. எப்பயுமே சுக்கிரதசை ஆரம்ப காலகட்டத்தில் என்ன பண்ணோம்னா எந்த விஷயத்துலையுமே பிடிப்பு இல்லாமல் சொல் பேச்சு கேளாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான தாட்ஸ்லாம் வந்து போகும். பெற்றோர்கள் என்ன பண்ணணும்னா குழந்தைங்க கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக உட்காந்து பேசுங்க. அப்படி பேசி புரிய வச்சிங்கன்னா புரியாத விஷயம் அப்படின்றது எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறமா இதெல்லாம் படித்தா உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லா இருக்கும்னு எடுத்து சொன்னதுக்கப்புறமா அவங்க ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷயத்துக்கு போயிடுவாங்க. சின்ன சின்ன அப்டக்கல்ஸ் தான் வந்து போகும். அதை வச்சு நீங்கள் ரொம்ப பெருசாக இது பண்ணிக்க வேண்டாம். ஸோ அந்த சுக்கிரதசை ஆரம்பித்து போயிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு வருமானம் கையோடு வந்துடும். படித்து முடித்த உடனே வேலை கிடைக்கிறது, அப்படி இல்லைன்னா தொழில் ஆரம்பிக்கிறது, எதுவாக இருந்தாலும் இந்த சுக்கிரதசையிலேயே எல்லாமே ஸ்டார்ட் பண்ணி அவங்க வாழ்க்கை சிறப்பாக போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் அந்த புதனுடைய அமர்வு பொறுத்து தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன்கள் இல்லாத வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கடன் இல்லாத வாழ்க்கை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை தாமதமாகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் புதனை பொறுத்து தான் நடக்கும். ஸோ பெருமாள் வழிபாடு, வீட்டில் வந்து கொஞ்சம் செடியெல்லாம் வளர்க்குறது, செடியை பராமரிக்கிறது, யாருக்காவது குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்பு சார்ந்த ஏதாவது செலவுகளுக்கு உதவி செய்கிறது, இந்த மாதிரியெல்லாம் செய்யுங்க. செஞ்சே ஆகணும்ல, உங்களால் முடிஞ்சதுன்னா செய்யுங்க. இதெல்லாம் செய்கிற பட்சத்தில் புதனுடைய காரகத்துவத்தை நீங்கள் கொஞ்சம் ஆக்டிவ் பண்ணிக்க முடியும். நமக்கு அது ஆக்டிவாக இல்லாத பட்சத்தில் அதை கொஞ்சம் நம்ம ஆக்டிவ் பண்ணிக்கிறது. எப்பயுமே வந்து அதிபதி நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா டவுனாக இருக்கிற பட்சத்தில் அந்த கிரகங்களை ஆக்டிவ் பண்ண பண்ண அதனுடைய காரகத்துவம் திரும்ப கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பச்சை கயிறை கையில் கட்டிக்கிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு நல்ல ஹெல்ப் பண்ணும். இது நட்சத்திர தோஷம் அப்படிங்கிறதுக்காக சொல்லலை. நார்மலாக ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு கயிறு கையில் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஆரஞ்சு கலர் கயிறு தான் நான் நார்மலாக சொல்லுவேன். பச்சை கயிறும் சேர்த்து கட்டிக்கோங்க. அதை பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா புதன் ஆக்டிவ்ல இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் கடன்கள் அடையும், வேலை கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கிடைக்கிறதுக்கு வழிவகை செஞ்சு கொடுக்கும். பெருமாள் வழிபாடும் தொடர்ந்து பண்ணிக்கோங்க, படிப்பில் ஒரு புத்தி கூர்மை ஏற்படுறதுக்காக. அடுத்து கோச்சார பலன்கள். கோச்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு ஆல்ரெடி எட்டில் அஷ்டமஸ்தானத்தில் வந்து சனி பகவான் உட்காந்துட்டு இருந்தார். அந்த காரணத்தினாலேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலையில் ஒரு பெரிய பாறாங்கல்லை வச்ச மாதிரியே ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். எது செஞ்சாலும் அதுக்கு வந்து ஒரு பேக் ஃபயர் ஆகிற மாதிரியாக சூழ்நிலை இருக்கும். நம்ம இவ்வளோ விழுந்து விழுந்து படிக்கிறோம், பெரிய மார்க் வரல. ரொம்ப அதிகமாக உழைச்சி வேலை செஞ்சோம், நல்ல பேர் கிடைக்கல. அதாவது நம்ம செலவு பண்ணி எல்லாத்துக்கும் பொறுப்பாக எல்லா விஷயத்தையும் பண்ணோம், அப்பையும் ஒரு நல்ல பேர் கிடைக்கல, நெகட்டிவாக நம்மளை திருப்பி விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். எல்லா நல்லதுக்கும் பின்னாடியும் அது கெட்டதாக வைப்ரேஷன் மாறி இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் வந்திருக்கும். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிரக பெயர்ச்சிகளில் சனி முதல்ல நகர்றதுனால இந்த மாதிரியான நெகட்டிவ் விஷயங்கள் எல்லாமே மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரொம்ப விரோதம் பண்ணிக்கிட்டு இருந்த சொந்தக்காரங்க எல்லாம் திரும்ப வந்து ரீயூனியன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அடுத்து ராகு பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு எட்டில் வந்து உட்கார போகிறார். ராகு வந்து மறைவிடத்தில் உட்கார்றது பலவிதமான நமக்கு மறைமுக வருமானங்களை தேடி கொடுக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ நமக்கு வருமானங்கள் அப்படின்றது இரட்டிப்பாக ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு, சேர்த்து வைக்கிறது, கடன் அடையிறதல், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரப்போகுது அப்படின்றதுல எந்த மாற்றமும் கிடையாது. கேது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் வீட்டுக்கு வராரே, பண ரீதியான விஷயங்களை தடை பண்ணிடுவாரோ அப்படின்ற பயம் வேணாம். இதுக்கு முன்னாடி பத்து கேள்வி கேட்டால் ரெண்டு கேள்விக்கு தான் பதில் சொல்வீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த கேள்வி கேட்டாலும் டான் டான்னு பதில் சொல்வீங்க. ரொம்ப தெளிவாக இருக்கும் எடுக்கக்கூடிய முடிவுகள், ரொம்ப நல்லா யோசிப்பீங்க. வழவழ குழ குழன்னு எந்த பேச்சுமே பேச மாட்டீங்க. ஸோ இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது கேதுவுடைய காரகத்துவம். ஸோ பண ரீதியான விஷயங்களை சிக்கனம் கையாளப்படும். நீங்கள் சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். அடுத்து குருவுடைய பெயர்ச்சி. குரு பன்னிரெண்டாவது வீட்டுக்கு வரப்போகிறாரு அப்படின்றதுனால செலவுகள் வந்து சுப செலவுகளாக மாறுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கும். ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் அப்படின்றது முக்கியமாக பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். அதாவது மருத்துவ செலவுகள் வரதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரலாம். உடனே சரி செஞ்சுக்கிட்டிங்கன்னா அது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. கைவைத்தியம் பண்ணி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னீங்கன்னா அது ஒரு பெரிய இஷ்யூவாக வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் சுதாரிப்போடு இருந்துக்கோங்க. அடுத்து நட்சத்திர தோஷம். நட்சத்திர தோஷம் எதுக்கு ஒரு ஒரு விஷயமா நான் சொல்லிகிட்டே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கிரகமும் நல்லா இருக்குது, ஆனால் கூட இந்த ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதற்கான விஷயம்தான் நட்சத்திர தோஷம். இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு என்ன கிரகம் தோஷப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். சூரியன் தோஷப்படுற காரணத்தினால நமக்கு அரசு சார்ந்த விஷயங்கள்ல எல்லா ஒரு நன்மைகள் கிடைச்சாலுமோ பெரிய அதிகாரியாக இருக்கிற பட்சத்தில் அவங்களோட நமக்கு உடன்படிக்கை ஏற்படாது. ஏதாவது ஒரு விரோதம் காரணமாகவே போயிட்டுருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அப்பாவோடையும் பெரிய ஜெல்லாக இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி வாக்குவாதங்கள் வரத்துக்கு உண்டான வா வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மாமனாரோடையும் செட் ஆகாது. இந்த மாதிரி அந்த சூரியனுடைய தோஷம்ன்றது இதில் மட்டும் இல்லாமல் வேலை பார்க்குற இடத்துல, ஸ்கூல் படிக்கும்போதுலேருந்து எல்லாத்துலேயுமே மூத்த அதிகாரிகள், அதே மாதிரி வயதான மூத்த ஆண்கள் எத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஆர்குமெண்ட்டில் போகிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல நமக்கு சுத்தமாகவே ஒத்து போகாது. நம்மளை விட மேலதிகாரிகள்னு பார்த்தீங்கன்னா நமக்கும் அவங்களுக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கூட வராது. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் மாறணும், சம்பள குறைபாடெல்லாம் மாறணும், நமக்கு வந்து ஒரு உயர் பதவி கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணமும் இந்த சூரிய தோஷம்தான். இது எப்படி சரி பண்ணலாம்? அதே மாதிரி ஆண் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தைகள் தான் நமக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆண் குழந்தை மட்டும் இருக்குன்னா அப்பா கிட்டேருந்து கொஞ்சம் ஒதுங்கி வர்ற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ இந்த நட்சத்திர தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வெறும் ஆண் குழந்தை தான் கடவுள் கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்க்கும்பொழுது தோஷம் இருக்கிற காரணத்தினால நமக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போயிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ அதை நம்ம சரி பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நம்ம கைக்கு வரும். ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது டைரெக்டாக பார்க்கக்கூடிய ரெண்டே கிரகம் அப்படின்றது சூரியனும் சந்திரனும் தான். அதனால் சூரிய உதயத்தை பார்க்கறது, அதாவது சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. ஒரு ஏழரைலேருந்து ஒரு ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணிங்கன்னா அதை விட பெரிய சிறப்புன்றது வேறு எந்த பரிகாரமே கொடுக்க முடியாது. சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஆரஞ்சு கலர் செந்தூரம்னு சொல்லுவோம். ஸோ அந்த செந்தூரம் நெத்திக்கு வச்சுக்கோங்க.
ஆரஞ்சு கலரில் கயிறு கிடச்சதுன்னா கயிறை வாங்கி கட்டிக்கோங்க. உங்களுக்கு ரத்தினங்கள் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னா மாணிக்கம்னு சொல்லுவோம் இல்லையா, ரூபி. ஸோ அந்த ரூபியை வந்து ஒரு மோதிரமாக வாங்கி கையில் போட்டுக்கோங்க. இந்த விஷயங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் சூரிய தோஷம் நிவர்த்தி அடையும். பல நல்ல விஷயங்களை உங்களுக்கு வந்து ஈர்த்து கொடுக்கறதுக்கு வழிவகை செஞ்சு கொடுக்கும். சூரியனுக்கு அதிபதி தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். ஸோ சிவன் கோவிலுக்கு போங்க. ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமானோட தரிசனம் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களை மேலதிகாரிகள், அதே மாதிரி நம்ம குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பெரியவங்க அத்தனை பேர்கிட்டையும் நமக்கு அன்பும் பாராட்டும் வாங்கி கொடுக்கும். ஸோ இது நாள் வரைக்கும் நம்மளை பெருசாக கண்டுக்காதவங்க எல்லாம் கூட நம்மளுடைய அறிவை பாராட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்கிற பட்சத்தில் பல நல்ல விஷயங்கள் வந்தே தீரும். அடுத்து தொடர் வழிபாடு. தொடர் வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும். டெய்லி குலதெய்வத்துக்கு ஒரு டம்ளர் தண்ணி வச்சு ஒரு விளக்கு ஏற்றுற பழக்கம் வச்சுக்கோங்க. வீட்டில் படம் இருந்தால் பரவாயில்ல, படம் இல்லைன்னா கூட அவங்க பேரை சொல்லி விளக்கேற்றி ஒரு டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா போதுமானது. இதை தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையோட தரம் அப்படின்றது ரொம்ப உயர்ந்து வரதை இங்கே கண்கூடாக பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆயில்ய நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.